Hey guys, welcome to our channel. தேங்காய் பால் சாதம் குழந்தைங்களுக்கு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய்னா ஓகே பெட்டர், இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டு நல்ல ஒரு நல்ல பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஜீரா சேர்த்துக்கோங்க. ஜீராவோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு சின்ன இன்ச்சு தான் பட்டை சேர்க்குறேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோ தான் ஸ்பைசஸ்ஸு. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட முந்திரி பருப்போ இல்லை நிலக்கடலையோ நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். அதுமாதிரி காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா ஒயிட்டாகவே இருக்கும் உங்களோட ரைஸு. கோகோனட் மில்க் ரைஸ் வந்து நல்லா ஒயிட்டாகவே கிடைக்கும். நல்ல ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை உதுத்து தூவி விட்டுக்கிறேன். நல்லா அது ப்ரௌனிஷ் ஆகி கேரமலைஸ் ஆகணும். ஸோ அதை நல்லா வதக்குங்க. தக்காளி வந்து புளிப்பு டேஸ்ட்டு நமக்கு தேங்காய் பாலில் எந்த டேஸ்ட்டுமே இருக்காது, லைட் ஸ்வீட்னஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கணுன்ட்டு ஒரு பெரிய தக்காளினா ஒரு தக்காளி, குட்டி தக்காளினா ரெண்டு தக்காளி, ஒரு ஹாஃப் கேரட் நல்லா லென்த்தி லென்த்தியாக பசங்க எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஹாஃப் கேரட் போட்டு நல்லா வதக்கிட்டு தேங்காய் பால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தேங்காய் பால், இல்லைன்னா ரெண்டு கிளாஸ் தேங்காய் பால் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. போட்டுட்டு உப்பு, அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக காரத்தூள் வேணுன்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா போட்டால் கலர் சேஞ்ச் ஆகாது. மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், பட் நோ ப்ராப்ளம். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கோங்க. நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். பதினஞ்சு நிமிஷம் மஸ்ட்டு ஊறியே ஆகணும். ஸோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நாட்டு சர்க்கரை, இதுதான் மெயின். நம்ம குழந்தைங்களுக்கு சேர்க்கும்போது அந்த ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் அப்படியே தூக்கி காட்டும். ஸோ அதனால் உப்பு உப்போடு சேர்த்து கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை தவிர என்ன பண்ண போகிறேன்னா கீ கொஞ்சம் லைட்டாக கீ போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போடுறவங்க போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கீ லைட்டாக மேலே தூவிட்டு அதோடு நீங்கள் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்ச அரிசின்றதுனால ரெண்டே ரெண்டு விசில் போதும். ரெண்டு விசில் மட்டும் போட்டு எடுத்திங்கன்னா இந்த டைமில் ஏலக்காய் வேணால் கூட நீங்கள் தட்டி போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா தேங்காய் பால் ரைஸ் அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை கிரேவி கூட எல்லாம் சூப்பராக இருக்கும்.